மரபுரிமை ஊர்வலம். புனித பேழை ஏந்தும் மங்கள களிறு. கிழைத்தேய அரச பரம்பரையில் யானைக்கு ராஜ மரியாதை உண்டு. யானைக்கு கஜம் என்ற பெயரும் உண்டு. அதன் அடிப்படையில் அரண்மனை நிர்வாகத்தில் கஜநாயக்க நிலைமை என்ற பதவி சேர்க்கப்பட்டதாக கருதலாம். இத்தகைய அரச பரம்பரை வழிவந்தவையாக பௌத்த நாகரிகத்திலும் பௌத்த கலாசாரத்திலும் யானைகள் பின்னி பிணைந்துள்ளன. அது ஒழுக்கம் மூட்டப்பட்ட அகிம்சை சார்ந்த மனுக்குல தர்மத்தின் கதையோட்டம் போல செல்லும். தமது புண்ணியம் செய்த முதுகில் புத்த பெருமானை தாங்கி செல்லும் பாக்கியம் கிடைப்பது மங்கள களிறாக திகழும் கொம்பன் யானைக்கு மாத்திரமே.
අලි ඇතුන් තෝරා ගැනීමේදී
இந்த யானைகளை தேர்ந்தெடுப்பதில் நாம் முக்கியமாக முதிர்ச்சியை பார்க்கிறோம். அதாவது இந்த யானை ஊர்வலத்தில் எவ்வாறு பங்கேற்றுள்ளது, ஊர்வலத்தில் அது எவ்வாறு கரடு எனப்படும் பெட்டிகளை கொண்டு சென்றது மற்றும் அதற்கும் எமக்குமிடையிலான நம்பிக்கை போன்ற விடயங்கள் திருப்திகரமாக இருக்க வேண்டும்.
ඔහු වගේ විශ්වාසය මේ.
இவ்வாறான விடயங்கள் இந்த ஊர்வலம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
தோள் நிமிர்ந்து நிற்கும் கம்பீர தோற்றமும், இருபுறமும் விரவி நிற்கும் தந்தங்களும், தரை தொடும் தும்பிகளும், பரந்த நெற்றியும் நீண்ட முதுகும் நளின நடையும் மங்கள களிற்றின் சொத்துக்கள். மலர்களும் தங்கமும் சேர்ந்து அலங்கரிக்கப்பட்ட துணி கொண்டு போர்த்தி அலங்கரிக்கப்பட்டு தங்க முலா பூசிய உரையால் வெண்தந்தங்கள் மூடி சுகந்த மலர் சேர்த்து செய்த மாலை அணிந்து காது மடல்களில் குஞ்சரங்கள் பிணைந்து காற்சலங்கைகள் பூட்டி இரு புறங்களிலும் இரு கொம்பன் யானைகள் துணைவர மலர் மழை தூவ தங்க விதானத்தின் கீழ் பாவாடை விரிப்பில் கஜகா வண்ணம என்ற இசைக்கோலம் ஒலிக்க மங்கள களிறு நடைபயிலும். புத்த பெருமானின் புனித தந்தம் தாங்கிய பேழையை பெரகராவில் ஏந்தி செல்லும் மங்கள களிறுகளாக தலதா மாளிகையின் ராஜா, வேவலதெனிய ராஜா, ஹேயந்துடுவ ராஜா, நெதுன்கமுவே ராஜா, இந்தி ராஜா, கத்தர்கம வாசனா ராஜா ஆகியவை பாக்கியம் பெற்றிருந்தன. இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.